அப்பாடா, இன்னைக்கு நம்ம ஆளுக்கு பிறந்த நாள். போகலைன்னா நல்ல ஒரு பிரியாணியை மிஸ் பண்ணிடுவோமே. பிரியாணி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. அப்பாடா, ஒரு வழியாக முன்கூட்டியே வந்துட்டோம். என்னது வீடே வெறிச்சோடி போய் கிடக்கு, யாரையும் காணோம். ஒருவேளை பிறந்த நாளை ஹோட்டலில் கொண்டாடுறாங்களோ? ஆ, இங்கே நின்று ஏதோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கான் ஐயா. காணா போன நகை பணம் இதோட மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் sir. Okay sir, thank you sir. ஏப்பா என்னாச்சு? நகை பணமெல்லாம் திருடு போயிடுச்சு. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டல, கண்டிப்பாக போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. ஆமாம், பிறந்த நாளுக்கு ஒரு ஏற்பாடும் பண்ணாமல் இருக்க. பரவாயில்ல, மெதுவாகவே ஏற்பாடு பண்ணுப்பா. அதுக்கு முன்னால் many many happy returns of the day. என்னது பதிலுக்கு ஒரு thanks கூட சொல்லாமல் நம்மளை அப்படியே முழுங்குற மாதிரி பார்க்குறான். ஏப்பா என்னாச்சுப்பா உனக்கு? அந்த நகை பணம் எல்லாமே என் வீட்டில் இருந்து தான் இன்றைக்கி காணா போயிருக்கு. என்னது, உன் வீட்டில் திருடு போயிருச்சா? திருடு போனதை பற்றி போலீஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதை நீ கேட்டுக்கிட்டு இருந்த. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ விசாரிக்கலை. ஏப்பா அதான் போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு ஆரம்பத்திலேயே சொன்னனேப்பா. அப்போது திருடு போனது உனக்கு நல்லாவே தெரியும். நீ சொன்னதுக்கப்புறம் தான்ப்பா தெரியும். திருடு போனது தெரிஞ்சும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் எனக்கு many many happy returns of the டேன்னு வாழ்த்து சொல்கிற. ஆஹா, பிரியாணி ஞாபகத்திலேயே வாழ்த்து சொல்லிட்டேன் ஐயா. அம்மா. ஏப்பா வாழ்த்து சொன்னதுக்கு இந்த அறை அறையிற? ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் என் வீட்டில் நகை பணம் எல்லாம் திருடு போகணுன்னு நீ ஆசைப்படுறியா? ஆஹா, நாம் இதை யோசிக்கலையா. ப்ஷு, அம்மா. ஏப்பா திரும்பியும் அடிக்கிற? நீ வெறும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் many many happy returns of the டேன்னு சொன்ன பாரு, அதை நினச்சாதான் எனக்கு அவ்வளோ கோபம் வருது. ப்ஷு, அம்மா. அம்மா, இன்னைக்கு சந்தோஷமான நாளா? எப்படிப்பா சந்தோஷமாக இருக்க முடியும்? நகை பணம்லாம் திருட்டு போயிருக்கே. அப்புறம் எப்படி நீ ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் the டேன்னு சொல்லியிருப்ப? ஆஹா, ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி சொல்லி அடிக்கிறானே ஐயா. ம், அதுவும் வெறும் ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் the டேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, many many happy returns of the day. அப்போது திருட்டு போன இதே மாதிரி பல பிறந்தநாள்கள் வரணும்னு நீ ஆசைப்படுறியா? ஆஹா, பிரியாணிக்கு ஆசைப்பட்டு ஒரு வாழ்த்து சொல்லி வாங்கி வாங்கி கட்டிக்கிறோம் ஐயா. ம், எப்பா ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லிட்டேன், விட்டுறேன்பா. அதை எப்படி ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லுவ? என் பிறந்த நாளுக்கு தான் வந்திருக்க. ம், அதை மனசில் வச்சுக்கிட்டு தானே நீ அந்த மாதிரி சொல்லியிருக்க. ஆஹா, நாம் பிரியாணியை தான் மனசில் வச்சுட்டு சொன்னோன்னு சொன்னால் மறுபடியும் சுழுக்கெடுப்பான் ஐயா. பிரியாணிக்கு ஆசைப்பட்டு ஒரு வாழ்த்து சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு.
ப்ஷு, அம்மா. ஏப்பா, அதான் முடிஞ்சு போச்சே, மறுபடியும் ஏன்ப்பா அடிக்கிற? நகையும் பணமும் திருடு போன இந்த பிறந்த நாளே என்னால் தாங்கிக்க முடியல. ஒவ்வொரு பிறந்த நாளும் இதே மாதிரி வரணும்னு சொன்னியே, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? ஆஹா, நினச்சி நினச்சி அடிப்பான் போல இருக்கு ஐயா. ஏப்பா, எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ப்ஷு, அம்மா, இப்போ ஏன்பா அடிச்ச? நீ தானே இன்னும் வேணும்னு கேட்ட. ப்ஷு, ஏப்பா, இதோட நிறுத்திக்கோ. உன் வீட்டில் திருடனை திருடனை கண்டுபிடிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு அடிச்சிருக்க மாட்டேயா. அதுக்கு மேலேயே நீ என்ன அடிச்சிட்ட. எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வந்ததுக்காக இந்த அடியை அடிப்ப? என் வீட்டில் நகையும் பணமும் காணா போனதை நினச்சி நீ கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமல் இருக்கியே, அதுக்காக அடித்தேன். ஏப்பா, உன் வீட்டில் நகை பணம் காணா போச்சுன்னா நீ தானே ஃபீல் பண்ணணும், நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? ஃபீல் பண்ண முடியாதுன்னு சொல்கிற நீ அப்புறம் எப்படி many many happy returns of the டேன்னு சொன்ன? ஆஹா, பிரியாணிக்காகத்தான் வாழ்த்து சொன்னேன்னு சொன்னான் அசிங்கமாயிடும் ஐயா. ஏப்பா, நீ இப்போது டென்ஷனில் இருக்க. We will meet tomorrow, good bye. அப்பாடா, ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சேன்னு ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு போனேன். ஆனால் அவன் நம்மளை பிரித்து மேய்ஞ்சிட்டானே ஐயா. இனிமே பிரியாணி சாப்பிட்றப்ப எல்லாம் இவங்கிட்ட அடி வாங்கினது தானே ஐயா ஞாபகத்துக்கு வரும். இனிமே ரூட்டை மாற்றிட வேண்டியதுதான். பிரியாணிக்கு பதில் அண்ணனுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.